அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, இந்த நாளிலும் தேவன் தன்னுடைய சித்தத்தின்படி பரிசுத்த ஆவியானவர் இந்த நாளில் நம்மளுக்கு ஒன்று கூடி இந்த நாளை உள்ள காரியமாக வெளிப்படுத்துவதற்காக பரிசுத்த ஆவியானவருக்கும் நன்றி செலுத்துவோம். நேற்று தினத்தை குறித்து பரிசுத்த வேதாகமத்துடைய முன்பாகம் இரவு கருப்பு நிறமாகவும் உள்பாகம் வெண்மை நிறமாகவும் குறித்து நேற்று பார்த்தோம். அதனுடைய காரியமாக முதலாவது இந்த கருப்பு முன்பாகமான அந்த அட்டை, பரிசுத்த வேதாகமத்துடைய கருப்பு நிறமான அட்டை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த கருப்பு நிறம் பாவத்தின் அடையாளமாகவும், அதே இருளின் பாவத்தின் அடையாளம் இருள், அந்த இருளின் அடையாளம் கருப்பு நிறம். அதே பரிசுத்தத்தினுடைய அடையாளம் வெண்மை. அதனாலதான் வேதத்துல வெண் வஸ்திரம் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டதுன்னு இருக்கும். பரிசுத்த வஸ்திரத்துடைய அடையாளமாக பரிசுத்தத்தின் அடையாளம் வெண்மை. இப்போ நம்ம நேரா காரியத்துக்கு போவோம். இந்த நாள்ல பார்க்க வேண்டிய காரியம் பார்த்தீங்கன்னா, இருளான காரியத்துக்குரியதாக ஏசாயா 9ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனமும் 2ஆம் வசனமும் பார்ப்போம். இந்த காரியத்துல இயேசு கிறிஸ்து குறித்து சொல்லப்பட்டிருக்குது. இப்போ 1ஆம் வசனம், ஆகிலும் அவர் செபுலோன் நாட்டையும் நப்தலி நாட்டையும் இடுக்கமாய் ஈனப்படுத்தின முந்தின காலத்தில் இருந்தது போல அது இருண்டிருப்பதில்லை. ஏனென்றால் அவர் கடற்கரை அருகிலும் யோர்தான் நதி ஓரத்திலும் உள்ள புறஜாதியாருடைய கலிலேயாவாகிய அத்தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். 2ஆம் வசனம், இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் தேசத்தில் குடியிருக்கிறவர்களின் வெளிச்சம் பிரகாசித்தது. இப்ப பாத்தீங்கன்னா முதலாவது வசனத்திலேயே புறஜாதியருடைய கலிலேய தேசத்தை பிற்காலத்திலே மகிமைப்படுத்துவார். இந்த ஜனத்துக்கு கொடுத்தகான காலத்திலும் இருளில் நடக்கிற ஜனங்கள். இப்ப பாத்தீங்கன்னா அவர்கள் எல்லோரும் இருளில் நடக்கிறவர்கள, இருள் அந்த நேரத்துல இல்ல. ஆனால் அங்க என்ன சொல்லப்படுகிறது பார்த்தீங்கன்னா, அடையாளமாக பாவத்தான காரியத்துல, பாவமான அந்த காரியத்துல நடந்த முற்காலத்திலே நாமும் அதே பாவத்துக்குள்ளதான் இருந்தோம். ஆனால் அந்த பாவத்திலிருந்து நம்மளுடைய ஆண்டவரை இயேசு கிறிஸ்து தான் நம்மளை மீட்டாரு. இங்கே குறித்த காரியத்திலையும் இருளில் நடக்கிற ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள் என்ற வார்த்தையின்படி வெளிச்சமாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவும் இருளான பாவம். அப்ப இந்த ஜனங்கள் யாருமே இருட்டுல இல்லை. ஆனா பாவத்தின் அடையாளமாகத்தான் இங்க கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த பரிசுத்தத்தின் அடையாளமாக தான் இங்கே கொடுக்கிற காரியமும் இந்த கருப்பு நிற அட்டை என்பது பாவத்தை குறிக்கக்கூடியது. அந்த வெளிச்சம் என்கிற காரியம், வெளிச்சத்தை கண்டார்கள் என்றால் இந்த உலகத்திலிருந்தான் நாம், இந்த பாவமான இந்த உலகத்தை இருந்துதான் நாம் முதலாவது பரிசுத்த வேதாகமத்தை நம்ம கையில் எடுக்கும்போது நமக்கு முன்பாக இருப்பதே பார்த்தீங்கன்னா அந்த இருளான உலகம், இந்த பாவமான உலகம்தான். ஆனாலும் இந்த உலகத்துல நம்ம இருந்துகிட்டு தான் பரிசுத்தம் என்கிற வெளிச்சத்தை தேடுறோம். அதை தான் உள்ள இருக்கிற அந்த வெண்மையான பரிசுத்தமான காரியத்தை உள்ளாக நம்ம தேடிக்கொண்டிருப்பது. இப்ப இதுக்குள்ளாக உள்ள காரியமா Mathew 4ஆம் அதிகாரத்துக்கு வருவோம். 4ஆம் அதிகாரத்துல 13, 14, 15 இந்த வசனத்துல பார்க்கும். 13ஆம் வசனத்தை இயேசு கிறிஸ்து ஞானஸ்தானம் எடுத்த பின்னாடி அவர் சோதிக்கப்பட்ட பின்பு அவர் செல்லுகிற காரியம் 13ஆம் வசனம், நாசரேத்தை விட்டு செபுலோன் நப்தலி என்னும் நாடுகளின் எல்லைகளில் இருக்கும் கடற்கரைக்கு அருகான கப்பர்நகூமிலே வந்து வாசம் பண்ணினார். கடற்கரை அருகிலும் யோர்தானுக்கு அப்புறத்திலும் உள்ள செபுலோன் நாடும் நப்தலி நாடும் ஆகிய புறஜாதியாருடைய கலிலேயாவிலே இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். மரண இருளின் திசைகளில் இருக்கிறவர்களுக்கு வெளிச்சம் உதித்தது என்று. அதான் 16ஆம் வசனத்துல ஏசாயா தீர்க்கதரிசியினால் உரைக்கப்பட்டது நிறைவேறும்படி இப்படி நடந்தது.
இந்த காரியத்துல பாத்தீங்கன்னா அதை தான் இருளில் இருக்கும் ஜனங்கள் பெரிய வெளிச்சத்தை கண்டார்கள். பரிசுத்தமான ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து, இந்த பரிசுத்தம் வெளிச்சத்திலையும் இருக்குது, அந்த பரிசுத்தம் நீதியாகவும் இருக்குது, சத்தியமாகவும் இருக்குது. இங்கு வெளிச்சத்தை காண்பது பாவத்தில் இருந்த ஜனங்கள் வெளிச்சத்தை. இதே காரியத்தில் தான் இன்றும் நாமும் இந்த பாவமான இந்த உலகத்துல இப்பிரபஞ்சத்தின் அதிபதி என்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பிரசங்கிக்கும் போது இதோ இப்பிரபஞ்சத்தின் அதிபதி வருகிறார்னு சொல்லிட்டு தன்னுடைய சீஷர்களுக்கு சொன்னாரு. இங்கேவும் இந்த இருள் எதை குறிக்கிறது என்றால் பாவத்தை குறிக்கிறது. நாம் பரிசுத்த வேதாகமத்தை முன்பாக முதலாக பார்க்கும் பொழுது முன்பக்கம் அந்த அட்டையான இருளான காரியம்தான். ஆனாலும் இந்த பாவத்தை நம் கண்களுக்கு இந்த பாவங்களான இந்த முன்பாக இருளான அந்த அட்டை தெரிந்தாலும், ஆனால் நாம் எதை தேடுகிறோம் என்றால் உள்ளாக பரிசுத்தம், உள்ளாக அந்த பரிசுத்தத்தை தேடுகிறோம். இதனாலதான் என்ன சொல்றோம், அந்த அடையாளம் இது. ஆனால் இந்த உலகத்துடைய அதிபதி என்ன சொல்கிறான்னா, என்னுடைய உலகம் பாவமான உலகம் அல்ல, பளபளப்பான உலகம், மெதுமெதுப்பான உலகம், கண்களுக்கு காணுகிறதுக்கு குளிர்ச்சியான உலகம் என்பதான். இதனாலதான் இந்த கருப்பு நிற அட்டை மேல நாம அதிகமா வெல்வெட்டு துணினாலையும் ரெக்சினாலையும் போர்த்திப்பட்டு இதுல பாத்தீங்கன்னா முழுசையாக அவன் மறைமுகமாக அவன் செய்ததை தான் இந்த அநேகர் அறியாமல் அதை தூக்கி சுமந்து இருக்கிறோம். என்னவென்றால் முன்பாக அவனுடைய உலகம் தீமையான உலகத்தை அவன் மூடியிருக்கிறான். எது நடந்தாலும் நம்முடைய தேவன் தீமையை நன்மையாக மாற்றக்கூடியவர். அவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியானவரோடு துணை கொண்டு இந்த நாளுக்குள்ள காரியமை வெளிப்படுத்தினார். நாளைக்கு பரிசுத்த ஆவியானவருக்கும் தேவனுக்கு சித்தமானால், நாளை தினத்தை நாம காண சித்தமானால், நாளை தினத்திலும் வேதத்தின் வாயிலாக நம்மோடும் அவர் இடைப்படுவார். இந்த காரியத்திலும் எல்லாவற்றிலும் அவருடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.